அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் கமருதீனை எல்லாருமே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்து மேலே எல்லாத்துக்குமே கமருதீனை பிடிச்சிரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அவருக்கு வந்து பேச தெரியலை, சரியான பாயிண்டை வந்து எடுத்து வைக்கலை, எடுத்து வைக்கிறாரு, அது வந்து இவங்களுக்கு புரியலைங்கிறாங்க. சரி, பாயிண்ட் எடுத்து வைக்கலை அப்படிங்கிறனால தொடர்ந்து அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே கமருதீனை வந்து போட்டு டார்கெட் பண்ணுறாங்க. அதில் இந்த tushaar பையன் அந்த பிரச்சனையை பேச போனால் விஜய் சேதுபதியே வந்து கமருதீனை வந்து டார்கெட் பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து ஒஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த tushaar சண்டை வந்து போயிட்டு இருக்கவங்குள்ள tushaar மேலே இருக்க அலிகேஷனை சொல்லங்குள்ள அவன் வந்து என்னை அடிக்க வர மாதிரி எனக்கு இன்ட்யூஷன் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி எப்படி நீங்கள் சொல்லலாம்? அவன் இன்னும் 6 அடி இருக்கனால எப்படி உங்களை அடிக்கும்? அப்படி தானே இருக்குது. அவன் பக்கத்தில் பக்கத்தில் போய் நிற்கிறான், நீ என்ன என்ன பண்ணுற என்ன பண்ணுற சும்மா இருக்க அப்படிங்கிறான். அப்போ அவருக்கு அந்த இன்டென்ஷன் வருதுன்னு அதை சொன்னால் அது தப்புங்கிறார். ஆனால் கமருதீனை பற்றி வந்து diwakar இஷ்டத்துக்கு பேசுகிறாப்புல, அடிக்க வர்றான், சண்டை போடுறான், எல்லாம் பேசுகிறாப்புல. அதை பற்றி இல்லை. வினோத் அந்த எபிசோடில் பார்க்கக்குள்ள வினோத்தை பற்றி diwakar பேசுனதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொச்சையான விஷயம். அதெல்லாம் எப்படி தான் அங்கே இருக்கவன்லாம் வந்து ரசிக்கிறாங்களோ, கேவலமாக இருக்குது. அதுக்கப்புறம் வினோத் எந்திரிச்சு அந்த விக்கல்ஸ் வந்து போட்டு கொடுக்குறாப்புல, இந்த மாதிரி வினோத் தான் வந்து அதை ட்ரிகர் பண்ணுறாப்புல, அதுக்கப்புறம் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற அந்த விக்கல்ஸுடைய அந்த கேவலமான புத்தி இருக்குல்ல. அப்புறம் வினோத் எந்திரிச்சு அவர் என்ன என்ன அந்த வார்த்தை சொன்னார், செருப்பு என் காலு செருப்பு கீழே அடிக்கி உன் மூஞ்சியை பாரு என்னென்னமோ சொன்னார்ல, அதை பற்றியெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த விஜய் சேதுபதி அதே மாதிரி இந்த tushaarுடைய பிரச்சனையில் அவர் வாட்டில் எதை எதையோ பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் இதை பேச வேணாம்னு நினச்சோம், நீங்கள் வந்து கையை வச்சுக்க போனீங்க, அப்படி போனீங்க, இப்படி போனீங்க. அவர் இந்த மாதிரி எனக்கு வந்து tushaar அந்த மாதிரி பண்ணாத ஏன் கேட்கல அப்படிங்கக்குள்ள அது வந்து கரெக்டான பாயிண்ட் எடுத்து பேசியிருக்கார் விஜய் சேதுபதி. ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே அவரை திருப்பி வந்து இவரை போட்டு அடிக்கிறார். அதை முடிஞ்சு வந்தால் அடுத்து ஆதிர ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து இன்றைக்கான எபிசோடு பார்க்கக்குள்ள ரொம்ப மனசு வந்து வெக்ஸ் ஆயிடுச்சு. ஆதிரை எந்திரிச்சு ஒவ்வொன்றா அந்த மாதிரி வந்து பெண்களுக்கு சேஃப்டியெல்லாம் diwakar வந்து சொன்னார், அந்த நிழலில் இருக்க இந்த நிழல், அப்புறம் subiksha எந்திரிச்சு அந்த ப்ரொமோ கண்டென்ட் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்குது. ஒட்டு மொத்தமாக இன்றைக்கான எபிசோடில் முழுக்க முழுக்க கமருதீனை வந்து எல்லா பேருமே ஒருத்தன்னு சொல்ல முடியாது, tushaar தான் நம்ம நல்லா தெரியுது. tushaar வந்து Kamaruddin பக்கத்தில் போய் நின்று வம்பு இழுக்கிறான். அப்போ வம்பு இழுக்கிறவங்குள்ள Kamaruddin அடிச்சார்னா என்ன அடிக்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும். நம்ம அந்த நாலாவது அன்எக்ஸ்பெக்டட் ப்ரொமோ வந்துச்சுல, அந்த ப்ராடப்பு அந்த சண்டை. அப்போ எல்லாருமே சேர்ந்துட்டு கமருதீனை வந்து அடிக்கிறாங்க. அப்போ மக்களாகிய நீங்கள் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த கேவலமாக பேசுகிற diwakarுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா, எதுவுமே பண்ணாமல் இருக்க சபரிக்கு எதுவுமே பண்ணாத சபரி அவனுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து ஒன்றுத்துக்கு உதவாத ஆளுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா, அந்த எஃப்ஜே அந்த கும்பலுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை நல்லா விளையாடுற ஆளுகளுக்கு, இப்போ Kamaruddin நல்லா விளையாடுறாப்புல, எஃப்ஜே இவர் வினோத் நல்லா விளையாடுறாப்புல, பார்வதி நல்லா விளையாடுறாப்புல, வியானா கூட நல்லா விளையாடுது, இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.